அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இந்த ஆண்டு திருமண தினம் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக அமைந்தது. நம்ம உறவுகள் அனைவரும் வாழ்த்துக்கள் பகிர்ந்தது ரொம்ப ரொம்ப மனமகிழ்ச்சி அடைகிறது. இவ்வளவு நண்பர்கள், இவ்வளவு உறவுகள் வந்துட்டு நம்மளுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிப்பாங்க அப்படின்னு நினைக்கல. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சிறப்பாகவும் அமைந்தது. இதற்கு உறுதுணையாக இருந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வாழ்த்துக்கள் பகிர்ந்த அனைவருக்கும் மிக்க நன்றியை மீண்டும் ஒரு நினைவூட்டல் பதிவாக தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் திருப்பதிக்கு செல்றதுக்கு முன்னாடி வந்து காலையில் வந்துட்டு ஒரு நண்பர் வந்து பதிவு பண்ணியிருந்தார். ஒரு நிறுவனத்தில் வந்துட்டு சர்வர் பிரச்சனை இருக்கிறது இயல்பு தான். இருந்தாலும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு தமிழ்நாட்டை சார்ந்த நிறுவனங்களை கொஞ்சம் தேர்ந்தெடுக்க அனைவரும் முற்பட்டால் நல்லாயிருக்கும். ஒரு வட மாநிலத்தை சார்ந்த நிறுவனத்தை இது பண்ணும்போது என்ன ஆகும்னா, உங்களுக்கு எளிதாக கஸ்டமர் கேர் என்று சொல்லுவாங்க, எளிதாக அணுகக்கூடிய வாய்ப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கலாம். அப்போது இந்த தமிழ்நாட்டு சார்ந்த நிறுவனங்கள் இது பண்ணும்போது என்ன ஆகும்னா, நம்மளுக்கு தொடர்பு கொள்வதற்கு பிரச்சனை இல்லாமல் இல்லை, பிரச்சனை அனைத்து நிறுவனத்தில் இருக்கும். ஆனால் எளிதாக தொடர்பு கொள்ளக்கூடிய வாய்ப்பு நம்ம வந்துட்டு தமிழ்நாட்டை சார்ந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து பிரச்சனைகள் இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல வரல. பிரச்சனைகள் இருந்தாலும் எளிதாக பேசக்கூடிய வாய்ப்பும் நம்மளுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்துட்டு கொஞ்சம் நம்ம வந்துட்டு ஒருவர் எத்தனை நிறுவனத்தில் வேணாலும் டிமேட் அண்ட் ட்ரேடிங் அக்கௌண்ட் வைத்துக் கொள்ளலாம். இது வந்து வங்கியில் எப்படி சேமிப்பு கணக்கு வைத்திருக்க சேவிங் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்களோ அது போல தான். அதனால் நீங்கள் ஒரே நிறுவனத்தில் வைத்திருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. பல நிறுவனத்தில் வைத்துக்கலாம், உங்கள் பெயரிலேயே வைத்துக்கலாம். அது எந்த பிரச்சனையும் இல்லை. இருந்தாலும் முடிந்த அளவு நான் சொல்லக்கூடிய கருத்தை ஏற்றுக்கொள்ள முற்படுங்கள். அதனால் ஒரு தமிழ்நாட்டை சார்ந்த நிறுவனத்தில் கொஞ்சம் வர்த்தகம் செய்ய முற்படுங்க. ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் எளிதாக பேசக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு அமையலாம். அப்படி அமையாவிட்டால் நம்ம லிங்கை சார்ந்து இருக்கிற அலைஸ் ப்ளூ, ஜிபுல், ஹென்ரிச் நிறுவனங்கள் எல்லாம் வந்துட்டு நம்ம எளிதாக தொடர்பு கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கும். உங்களுக்கு நீங்கள் எளிதாக தொடர்பு கொள்ள வாய்ப்பு இல்லை என்றாலும் நம்மிடம் நீங்கள் தெரிவித்தால் உங்களுக்கு ஏதேனும் உதவக்கூடிய வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக அது நம்ம வந்துட்டு நம்ம அலுவலகத்திலிருந்து கண்டிப்பாக உதவக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உள்ளது. அதனால் வந்து இதனை தவிர்க்க வேண்டாம். புதிதாக வியாபார கணக்கை துவங்குறவங்க இல்லை புதியவர்களாக இருக்கிறவங்க முடிந்த அளவு நீங்கள் வந்து வெப் பேஜ்லேயும் ஒரு மொபைல் ஆப்லேயும் நீங்கள் வந்துட்டு வர்த்தகம் பண்ணுறதை கொஞ்சம் தவிர்த்துட்டு இந்த டெர்மினல் டெஸ்க்டாப் சொல்லுவாங்க, சிஸ்டம் மூலியமாக, அதாவது நீங்கள் சிபி கம்ப்யூட்டர் மூலியமாக அல்லது வந்து லேப்டாப் மூலியமாக வியாபாரம் செய்கிறீங்க அப்படின்னா டெஸ்க்டாப் டெர்மினல்ட்டு இவங்க வந்து ஜிபு நிறுவனத்தில் மைண்ட் சாஃப்ட்வேரை வந்துட்டு கொடுக்குறாங்க. இதை கொஞ்சம் பயன்படுத்துங்க. அப்போ தான் உங்களுக்கு எளிமையாக உங்களுக்கு வந்துட்டு சந்தையை பற்றி புரிதல் ஏற்படுத்த முடியும்.
இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து அவங்களோட டெர்மினல் பேஜ். இது வந்து லேப்டாப் இல்லைன்னா சிஸ்டத்தில் நீங்கள் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம NFO அப்படின்னு செலக்ட் பண்ணோம்னா இதில் இண்டெக்ஸ், இதில் வந்து 4 விதமாக இருக்குது. ஃபியூச்சர் இண்டெக்ஸ் தெரியும். இதில் வந்து பேங்க் நிஃப்டியும் அடுத்தது நிஃப்டி ஃபியூச்சர் இதையும் நம்ம இணைத்துட்டோம்னா நம்ம உடனடியாக லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் அப்படிங்கிறது இங்கே வந்துடும். அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்பாட் இருக்கும். இதனால் வந்து ஸ்பாட் ஃபியூச்சர்ஸோட டிஃப்ரெண்ட்டை நீங்கள் எளிதாக கற்றுக்கொள்ளலாம். எளிதாக ட்ரேடிங் சிம்பிள் அப்படிங்கிறது நீங்கள் என்ன ஸ்கிரிப்டை ஆட் பண்ணுறீங்களோ அந்த ஸ்கிரிப்ட் தெரிஞ்சிடும். அதனுடைய last trading price, bid price and ask ப்ரைஸ்ன்னு இருக்கும். அப்புறம் சேஞ்ச் விலை மாற்றத்தோட அடிப்படை, open, high, low, previous close, இந்த டேட்டா ஒரே பேஜில் உங்களுக்கு தெரியணும். அப்போ தான் வந்து எளிமையாக நீங்கள் வந்துட்டு புரிந்து கொள்ள முடியும் சந்தை பற்றி. இதைத்தான் நம்ம வந்துட்டு ஒரு 30 நிமிடத்திற்கு ஒரு முறை நம்ம எடுக்க சொல்லியிருந்தோம். நிறைய பேர் எடுத்து நிறைய தெரிஞ்சிட்டோம் அப்படிங்கிற பதிவை கொடுத்தீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எப்போதெல்லாம் சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆய்வு செய்யுங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு நெருடலை ஏற்படுத்தலாம். என்னென்னா எப்போ பார்த்தாலும் வந்துட்டு ஆய்வு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் ஆய்வு செய்யும் போது தான் உங்கள் என்ன சொல்கிறது, மனமார்ந்த உங்களுடைய உணர்வுபூர்வமாக சில விஷயத்தை புரிந்து கொள்ள முடியும். அதற்காகத்தான் உங்களை, அதுவும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எழுதணும். எழுதுனா மட்டும்தான் உங்களுக்கு அதனை பற்றி புரிதல்கள் ஏற்படுத்த முடியும். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சா மட்டும் பத்தாது. நிறைய பேர் வந்துட்டு நிறைய புத்தகங்கள் நமக்கு பண்ணிட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு நோட் போட்டிருக்கிறோம், அதில் வந்து எழுதிட்டு இருக்கோம் அப்படின்னு கூட நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அதற்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்போ நம்ம வந்து ஆய்வுகள் செய்வதற்கு இது ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இது ஒரு பேரா, ஒவ்வொரு ஸ்கிரிப்டுக்கு ஒவ்வொரு இது பேராக நீங்கள் வந்துட்டு செலக்ட் பண்ணணும். கால் புட்டை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா 21,000 புட்டு இருக்குது. அப்போ 21,050 கால். இப்போ இது போல் பேட்ச் பேட்சாக நீங்கள் ஒவ்வொரு ஸ்ட்ரைக்கை எடுத்து வச்சிட்டிங்கன்னா, இப்போ மார்க்கெட் 21,352 இருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அதை சார்ந்து இருக்கிற ஸ்ட்ரைக்ஸ் எல்லாம் நீங்கள் ஆக்டிவாக வச்சுட்டிங்கனாலே உங்களுக்கு எளிமையாக இதனை பற்றி புரிதல்கள் ஏற்படும். அதனால் முக்கியமாக புதியவர்கள் இதை நீங்கள் எடுத்துக்கணும். இதை எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு புரிதலுக்காகத்தான் இது மீண்டும் ஒரு நினைவூட்டல் பதிவு. சிலருக்கு தெரிந்திருக்கலாம், சிலருக்கு தெரியாமலும் இருக்கலாம். நிஃப்டி ஃபியூச்சர் வந்து ஹை பிரேக் பண்ணுனா கால் ஆப்ஷன் வந்து ஹை பிரேக் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு logic. Nifty future low break பண்ணால் புட் ஆப்ஷன் வந்துட்டு ஹை பிரேக் பண்ணணும் அப்படிங்கிறது லாஜிக். ஆனால் நிஃப்டி ஹையை பிரேக் பண்ணும்போது கால் ஆப்ஷன் ஹையை பிரேக் பண்ணாத சூழ்நிலையாக இருந்தால் அது சில விளைவுகளை ஏற்படுத்தும்.
அதே மார்க்கெட் லோ பிரேக் பண்ணும்போது புட் ஆப்ஷன் வந்துட்டு ஹையை பிரேக் பண்ணலை அப்படின்னா அது சில விளைவுகள் ஏற்படுத்தும். அடுத்தது ஐடிஎம் ஆப்ஷன் வந்துட்டு இம்பேக்ட் ஏற்படுத்தி ஓடிஎம் ஆப்ஷன் இம்பேக்ட் ஏற்படுத்தலை அப்படின்னா அதற்கு ஒரு அப்போ இந்த மாதிரி சில விஷயங்களை வந்துட்டு நீங்கள் தெரிந்திருக்கணும். அப்போ வரைபடத்தில் இத்தனை விஷயங்கள் உங்களுக்கு தெரியாது. முதல்ல இந்த ஸ்க்ரீனை, இந்த மாதிரி ஸ்க்ரீனை வச்சு தான் நீங்கள் பழகணும். நிறைய பேர் இதற்கு முற்படுறதில்ல. காரணம் என்னென்னா வந்துட்டு மொபைல் ஆப்பில் இருக்கிற இடத்துல இருந்து நம்ம ஆர்டரை வந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிற காரணத்தினால என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா நீங்கள் அதைத்தான் பயன்படுத்துகிறீங்க. முடிந்த அளவு முதலில் அது வந்து உங்களை அவசர நிலைக்காகத்தான் அந்த மொபைல் ஆப் வெப்பேஜெல்லாம் பயன்படுத்தணும். முடிந்த அளவு உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இந்த ஓப்பன் ஹைலோவை வச்சு பல கணக்கீடுகள் இருக்குது. இந்த கணக்கீடுகள் நீங்கள் தெரிந்து கொள்ளாமல் சந்தையில் வியாபாரம் செய்வதை தவிர்ப்பதே மிக சிறப்பாக இருக்கும். அதனால் ஆப்ஷன் வர்த்தகம் அப்படின்னாலே ஏமாற்று பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. நம்ம சொல்லியிருக்கிறோம் ஸ்பாட் ஃபியூச்சர் இப்போ பார்த்தீங்கன்னா 21,352 ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு க்ளோசிங் 21,351. அப்போ என்ன அர்த்தம்? ஸ்பாட் ஈக்குவல் டு ஃபியூச்சர், அதாவது செட்டில்மெண்ட் வந்துட்டு ஸ்பாட் ஈக்குவல் டு ஃபியூச்சர் இல்லை ஃபியூச்சர் ஈக்குவல் டு ஸ்பாட். 95% அப்படித்தான் நடைபெறும். 5% மாற்று ஏற்பாடுகள் நடக்கலாம். இது வந்து நம்ம இது பண்ண முடியாது. அது வந்து எக்ஸ்சேஞ்ச் எடுக்கக்கூடிய முடிவு தான். ஆனால் பெரும்பாலும் முடிவுகள் இப்படித்தான் இருக்கும். இப்போ பாருங்க, 21,350 போது 21,300 கால் பாருங்க 52 ரூபா இருக்கிறாங்க. 21,400 புட் ஆப்ஷன் பாருங்க 47 ரூபா 40 பைசா. அப்போ இது வந்து 100 ரூபாயை சரி கட்டுறாங்க. 21,300 இருந்து 21,400க்குள்ளே இருக்கும்போது இது 100 புள்ளிகள் தான் இருக்கணும். அப்போ நம்ம சொல்கிறோம் இதற்குள்ளே இருக்கிற டைம் வேல்யூ ஜீரோவாக மாற்றப்படும் அப்படிங்கிறத நம்ம பல முறை சொல்லியிருக்கிறோம். அதனால் இதனை நீங்கள் புரிந்து கொள்ளணும். அதனால் வந்துட்டு நம்ம இப்போதைக்கு நமக்கு அலைஸ் ப்ளூ நிறுவனத்தில் முதல்ல இருந்தது. இப்போ வந்து அலைஸ் ப்ளூ நிறுவனம் வந்து டெஸ்க்டாப் டெர்மினலை கட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்போ ஜிபு நிறுவனம் வந்து அவங்க கொடுத்துருக்குறாங்க. என்ரிச் நிறுவனத்தில் இருக்குது. நம்மளோட லிங்கை பயன்படுத்தி நீங்கள் இதனை பற்றி தெரிந்து கொள்ளலாம். மேலும் இதனை பற்றி தகவல் நீங்கள் பெறணும் அப்படின்னா 9842610908 என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு அதனை பற்றி தகவல் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். முடிந்தளவு தமிழ்நாட்டை சார்ந்த கண்டிப்பாக அனைத்து நிறுவனத்திலும் பிரச்சனை உள்ளது. பிரச்சனை இல்லாத நிறுவனம் கண்டிப்பாக இருக்க முடியாது. இருந்தாலும் நம்ம எளிதாக தொடர்பு கொள்ளக்கூடிய நம்ம நிறுவனத்தில் நம்ம இருக்கும்போது நம்மளுக்கு வந்துட்டு ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் அதனை விரைவாக சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம், இருக்கும். அதனால் தமிழ்நாட்டை சார்ந்த நிறுவனத்தை நீங்கள் தொடர்பு கொள்வதும் எடுத்துக்கொள்வதும் மிக முக்கியமானதாக இருக்கும். இது வந்து ஒரு ஆலோசனை தவிர இது கட்டாயமாக நீங்கள் பின்பற்றணும் அப்படிங்கிறதும், மற்ற நிறுவனங்களை பிரித்து பார்த்து அதனை வந்து நம்ம வந்து டீ ப்ரொமோட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எடுத்துக்காதீங்க. அதே மாதிரி வந்துட்டு அது என்ன வட மாநிலம் நம்மளுடைய சொந்த மாநிலம் அப்படிங்கிறதெல்லாம் நாம் பிரித்து பார்க்கலை. ஏன்னா அனைவருக்கும் அனைத்து மொழிகளும் தெரியும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. சிலருக்கு வந்துட்டு கம்யூனிகேஷன் ஸ்கில் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இருக்கிறவங்க எளிதாக கஸ்டமர் கேரை தொடர்பு கொண்டு சில விஷயங்களை பேச முடியும். ஆனால் இருக்கும் அனைவருமே வந்து ஒரு மொழி திறன் கொண்டவங்க, அனைத்து மொழி திறன் கொண்டவங்க இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால தான் நம்ம இதை பற்றி நம்ம வந்து நம்ம தமிழ்நாட்டை சார்ந்த நிறுவனம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதற்காக வந்து உடனே ஏன் இந்தியாவை பிரித்து நீங்கள் வந்துட்டு பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதிகம் நபர்கள் வந்து மொழித்திறன், அனைத்து மொழித்திறனும் இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படிங்கிறக்காக இந்த ஒரு ஆலோசனையை நம்ம வழங்குறோம். இதனால வந்து யாரையும் நம்ம வந்து தவறாக எடுத்து சொல்லலை அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நிஃப்டி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 21,454க்கு ஆரம்பமாயிருக்காங்க. 21,459 லோ ஹை போயிருக்காங்க. ஓப்பன் டு ஹை அப்படிங்கிறது ஒரு 5 புள்ளிகள். அப்போ ஓப்பன் டு லோ பார்த்தீங்கன்னா 200 புள்ளிகள் போயிருக்காங்க. மொத்தம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 210 புள்ளிகள் பயணம் இருந்திருக்கு. அப்போ இந்த அளவுக்கு நம்மளுக்கு மொமெண்டம் இருக்கும்போது காலையிலேயே உங்களுக்கு ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் ஆக்ஷன் இருந்திருக்கும். பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா 45,057 அப்படிங்கிறது வந்துட்டு நம்மளுக்கு ஆரம்பம். ஹை பார்த்தா 45,139. ஓப்பனுக்கு மேலே நம்மளுக்கு ஒரு 80 புள்ளி தான். ஓப்பன் டு லோ அப்படின்னு பார்த்தா ஒரு 500-600 புள்ளிகளுக்கு பக்கத்தில் மொமெண்டமாக ஆயிருக்காங்க நிஃப்டி. உடனே நம்ம ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான வித்தியாசத்தை முதல் தெரிஞ்சுக்கணும். பாருங்க, நிஃப்டி ஸ்பாட் 21,352 முடிஞ்சிருக்கிறாங்க. நம்மளுக்கு ஜனவரி ஃபியூச்சர்ஸ் 21,351 நம்ம சொல்லியிருக்கிறோம். எப்போவுமே contract closing spot equal to future தான் நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். இதையே நிறைய பேர் வந்துட்டு புரிதல் இல்லாமல் இருக்கிறீங்க. எப்போவுமே ப்ரீமியத்தில் இருந்தாலும் சரி, டிஸ்கவுண்ட் இருந்தாலும் சரி, எக்ஸ்பைரி வந்து ஸ்பாட் ஈக்குவல் டு ஃபியூச்சர் தான் முடியணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய தத்துவமே. அப்போ இதை சார்ந்து தான் நம்ம வந்துட்டு ஆய்வுகள் மேற்கொள்ளணும். இப்போ அடுத்த ஃபியூச்சர் பிப்ரவரி ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா 21,510. அப்போ 160 புள்ளிகள் பிரீமியத்தில் இருக்காங்க. அடுத்த ஃபியூச்சர் 300 புள்ளிகள் பிரீமியத்தில் இருக்காங்க. இது மிகப்பெரிய பிரீமியமாக கருதப்படுது. அப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல சப்போர்ட் இருக்கோ அந்த சப்போர்ட்லேருந்து ஏற்றம் மிக அதிகமாக இருக்கும். அதனால சப்போர்ட் இருக்கிற இடத்துல நம்ம வந்துட்டு அந்த இடத்துல ஒரு கால் ஆப்ஷனை பை பண்ணக்கூடியவங்களாகவும் அல்லது வந்துட்டு ஃபியூச்சரை எதாக இருந்தாலும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வின்னிங் ப்ராபபிலிட்டின்னு சொல்லுவாங்க, வெற்றியின் சதவிகிதம் பார்த்தீங்கன்னா மிக அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இந்த இடத்துல பை பண்ணுங்க நான் ஆலோசனை கொடுக்கல. இந்த மாதிரி ஸ்பாட் ஃபியூச்சர்ஸோட இருக்கும்போது நீங்கள் வந்து புட் ஆப்ஷனில் வியாபாரம் செய்கிறத விட உங்களுக்கு கால் ஆப்ஷனுடைய வியாபாரம் மிக நல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலாம். இது உங்களுடைய ஆய்வுக்கு உட்படுத்தி நீங்கள் செய்யுங்க.
இப்போது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ஸை வந்துட்டு நம்ம எக்ஸ்பைரி மாற்றி நம்ம பிப்ரவரி 1 கான்ட்ராக்ட் பண்ணுறோம். இப்போ நம்மளுக்கு 21,500 கால் 21,500 புட் ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஸ்ட்ராங்கலுங்கிறது ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. 21,500 கால் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 147 ரூபா இருக்காங்க. 21,000 புட் 40 ரூபாய் இருக்கிறாங்க. அப்போது இவங்களுடைய நடுநிலை புள்ளியாகவே 21,250 இருக்க போகிறது. அப்போ இதற்கு தகுந்த மாதிரி உங்களோட வியாபார அமைப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போ சந்தை 21,350 இருக்கிறனால அப்போ நம்ம 21,350 மையமாக வைத்து நம்ம வந்துட்டு ஒரு லெவல்ஸை எடுக்கிறதுக்கு முற்படணும். 21,350. இப்போ 21,350 21,350 21,250 பற்றி நம்ம வந்துட்டு ஆய்வுகள் மேற்கொள்ள போகிறோம். இப்போது நம்ம வந்துட்டு 21,350 வைத்து புட் ஆப்ஷனுடைய க்ளோசிங், நம்மளுக்கு க்ளோசிங் செட்டில்மெண்ட் ப்ரைஸ் கொடுக்கல, இருந்தாலும் நம்ம லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸை வச்சு இப்போதைக்கு போட்டுக்கலாம். ஆனால் உங்களுடைய கணக்கீடு க்ளோசிங் ப்ரைஸ் வந்ததுக்கப்புறம் அதை வச்சு நீங்கள் கணக்கீடு பண்ணிக்கோங்க. இப்போ 21,350 இதோட நம்ம 130 புள்ளிகளை கழித்தால் 21,230, 21,350 கால் 230 ரூபாய் அப்படின்னு எடுத்துட்டா நம்மளுக்கு 21,578 இருக்கும். அப்போ இதுதான் ஜோனாக இருக்க போகுது. அப்போ 21,578 21,230 வைத்து கொண்டால் அப்போ இது கழித்தால் 348 புள்ளிகள் இருக்குது. 348 புள்ளிகளுங்கும் போது ஒரு 175 புள்ளிகள் சராசரியாக வரும். அப்போ 21,230 இந்த 175 புள்ளிகளை நம்ம இது பண்ணிட்டா அப்போ 21,405. அப்போ 21,405ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான புள்ளி. இதற்கு கீழும் இதற்கு மேலும் சந்தை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ இதற்கு மேலே ஸ்பாட் ஃபியூச்சர் இருந்தால் என்ன மாதிரி தாக்கம் ஏற்படுது, இல்லை ஸ்பாட் இதற்கு கீழும் ஃபியூச்சர் இதற்கு மேலே இருந்தால் என்ன தாக்கத்தை ஏற்படுத்துகிறது, அப்போ அதே மாதிரி ஸ்பாட் அண்ட் ஃபியூச்சர் இந்த ரெண்டு விலைக்கு கீழே இருந்தால் என்ன தாக்கத்தை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் ஆய்வுகள் மேற்கொள்ள வேண்டும். அப்போ இதோட ஹை 21,350 புட்டோட ஹை 230 ரூபாய் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அப்போ இதிலிருந்து 200 ரூபாய் கழிச்சோம்னா நம்ம 21,150 அதிலோட 30, அப்போ 21,120 அப்படிங்கிற இடம் 21,350. அதே மாதிரி 21,350 கால் 308 வாங்கும்போது 608, அப்போ 658, அப்போ 21,658. அப்போ 21,658 கழித்தல் 21,120, அப்போது 538 டிவைட் பை 2 அப்படின்னு போட்டால் நம்மளுக்கு ஒரு 270 புள்ளிகள் வரும். அப்போ 21,120 நம்மளுக்கு 270 புள்ளிகள்.
அப்போ 21,390 வரும். அப்போது 21,390 21,405 மிக முக்கிய புள்ளியாக கருதப்படும். அப்போ இதே போல் நீங்கள் வந்துட்டு 21,250க்கு கணக்கீடு பண்ணி ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இப்போ பிப்ரவரி இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி நம்ம பார்க்கணும். அப்போது அது வந்து பெரிதாக இல்லை, ஒரு 15 சராசரியாக தான் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு ஓடிஎம் ஆப்ஷன்ஸை ஒரு ஆக்டிவாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். நாளை தினம் வந்து நம்மளுக்கு விடுமுறை அப்படிங்கிறதுனால வந்துட்டு நம்மளுக்கு திங்கட்கிழமை வர்த்தகம் அப்படிங்கும்போது 3 தினங்கள் இப்போதைக்கு நம்மளுக்கு விடுமுறை இருக்குது. இதில் நீங்கள் பார்க்க வேண்டியது 21,300 இது டு 100 புள்ளிகள் தான் இருக்கணும். இவங்க பார்த்தா 259 ரூபாய் இருக்கிறாங்க. இவங்க பார்த்தா 154 ரூபாய் இருக்கிறாங்க. 413 ரூபாய். அப்போ 313 ரூபாய் டைம் வேல்யூவாக இருக்குது. அப்போ இதோட இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். 197, இது வந்து 112. அப்போது உங்களுக்கு ஆப்ஷன் வர்த்தகங்கிறது நம்மளுக்கு பெரிதாக ஏமாற்றுவதற்கான வாய்ப்பில்லை. இங்கே நடக்கும் சம்பவங்களை நீங்கள் ஆய்வு செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது இந்த 100 புள்ளிகளுக்குள்ள தொலைவு 313 டைம் வேல்யூ இருக்குது. நாளை, அதாவது நாளை வர்த்தக நாட்களில் இதை பார்க்கும்போது உங்களுக்கு இதனை விட குறைவாகத்தான் டைம் வேல்யூ இருக்கும். எதுலனா 100 ஸ்பாட் எங்கே இருக்கோ, இப்போ ஸ்பாட் 21,352 இருக்குது. இதே ஸ்பாட் 21,250 இருக்குது அப்படின்னா நீங்கள் 21,200லேருந்து 21,300 பார்க்கலாம். இதே ஸ்பாட் வந்து 21,220 இருக்குது அப்படின்னா 21,150லேருந்து 21,250க்குள்ள, அதாவது 100 புள்ளிகள் இருக்கணும். இந்த மாதிரி வித்தியாசத்தை எடுத்து நீங்கள் ஸ்ட்ரைக்கை செலக்ட் பண்ணி நீங்கள் வந்துட்டு கணக்கீடு பண்ண புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சூப்பர் thank நம்ம சில நண்பர்கள் பண்ணியிருக்காங்க. திரு ஜெய்சங்கர் அப்படிங்கிறவர் வந்துட்டு நண்பர் வந்துட்டு 500 ரூபா பண்ணியிருக்காரு. ஜீவா என்ற நண்பர் அவர்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 200 ரூபா பண்ணியிருக்காரு. அது போக பார்த்தீங்கன்னா திரு சக்தி ஜிசி அப்படிங்கிறவர் வந்து 100 ரூபா சூப்பர் thank பண்ணியிருக்காரு. இவங்க அனைவருக்குமே உங்கள் அன்புக்கு மிக்க நன்றி. இது வந்துட்டு நீங்கள் ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனலுக்கு ஒரு நன்கொடை வழங்குவது போல தான். இதுக்கு யாரும் கட்டாயமாக கொடுக்கணுன்ட்டு இல்லை, உங்கள் விருப்பம் இருந்தால் நீங்கள் செய்யலாம். மறைமுகமாக நீங்கள் ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா எங்களோட ரெஃபரலில் அலைஸ் ப்ளூ, ஜிபுல், என்ரிச் நிறுவனங்களை வந்து demat and trading account open பண்ணி நீங்கள் வியாபாரம் செய்வதால் வந்து ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனலுக்கு அதனால் வந்து மறைமுக வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. விருப்பம் உள்ளவர்கள் செய்யலாம், இதுவும் கட்டாயம் கிடையாது. நம்ம வந்து பெய்டு மெம்பர் குரூப் நம்ம ஏற்படுத்தியிருக்கிறோம். நம்ம வந்துட்டு வீக்லி அனலைசிஸ் நம்ம வந்துட்டு பொதுவாக கட்டணம் இல்லாமல் கொடுத்துருந்தோம். இப்போ வந்து வீக்லி அனலைசிஸ் காணொலி வந்து கட்டணத்தோட கொடுக்குறோம். அதே மாதிரி வந்துட்டு லைவ் மார்க்கெட் அனலைசிஸ் வந்து நம்ம வந்துட்டு கட்டணம் இல்லாமல் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து பெய்டு மெம்பர்ஸ்க்காக மட்டும் லைவ் மார்க்கெட் அனலைசிஸ், அதாவது சந்தை நடைபெற்று கொண்டு இருக்கும் போதே வந்துட்டு அதை காணொலி பதிவு பண்ணி எப்படி நம்ம ப்ரீ மார்க்கெட் போஸ்ட் மார்க்கெட் எப்படி உங்களுக்கு பதிவு பண்ணுறோமோ அதை வந்து சந்தை நேரத்தில் பதிவு பண்ணி அதை உங்களுக்காக காணொலியை நம்ம கொடுக்குறோம். இது வந்து நம்மளுக்கு ஒரு வாரத்தில் 3 காணொலிகள் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு மாதத்தில் 12 காணொலிகள் கிடைக்கும். விருப்பம் உள்ளவர்கள் வந்துட்டு 9842610908 என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்புங்க, அதனை பெற்று பெற்றுக்கொள்ளலாம். இதில் கண்டிப்பாக பரிந்துரை, இந்த இடத்துல பை பண்ணுங்க, இந்த இடத்துல செல் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி பரிந்துரை இருக்காது. நீங்கள் சந்தை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற காணொலியாகத்தான் இது இருக்கும். அதனால் வந்துட்டு இதில் பரிந்துரை கொடுப்பாங்க அப்படின்னு நினைத்து கொண்டு யாரும் ஈடுபட வேண்டாம். நம்மளுக்கு ஜனவரி 29ஆம் தேதி வந்து கட்டண பயிற்சி, அதாவது நம்ம வந்துட்டு வழங்க இருக்கிறோம். விருப்பமுள்ளவர்கள் 9842610908 என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்புங்க, அதனை பற்றி தகவல் பெற்றுக்கொள்ளலாம். இதில் வந்து இந்த முறை வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் பில்ட் பண்ணணும்னா அதற்கு தேவையான தகவல்கள் வந்து நம்ம கொடுக்குறோம். விருப்பம் இது வந்து நம்ம பரிந்துரையை கொடுக்க மாட்டோம், தகவல் தான் கொடுக்குறோம். விருப்பம் உள்ளவர்கள் நீங்கள் இணைந்து கொள்ளலாம். எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடுவோம் அப்படிங்கிற எண்ணத்தில் மட்டும் பங்கேற்க வேண்டாம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.